ஒரு வாரமா savukku shankar அவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு நிறைய இஷ்யூக்கள் நிறைய ஊடகங்கள்ல போய்கிட்டு இருக்கு. நேத்து வந்த காட்சி பார்த்தா ஏதோ மாவுக்கட்டு போட்ட மாதிரி தான் தெரியுது.
அப்போ இவர் இவர் மேலே அடிச்சிருக்காங்க. அதை அடித்தது வந்து சிறை கண்காணிப்பாளர் செந்தில்நாதன்.
கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன்.
இப்போ savukku shankar பேட்டியில் காணொலியாக விட்டுருக்காரு, இந்த மாதிரியா என்னைய வந்து செந்தில்நாதன் அடித்தாரு, நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு. இப்போ இதை நீதிமன்றத்தில் சொன்னாலும் நீதிபதிகள் என்ன செய்வாங்க? நீதிமன்றத்தில் உங்களை அடிச்சாங்களான்னு கேட்டால் ஆமாம் அடிச்சாங்கன்னு சொன்னால் ஓகே, ஒரு நாள் காவல் இருங்க. அந்த அடித்ததுக்கு ஏன்னு கூப்பிட்டு தண்டிக்கிற கண்டிக்கிற நீதிபதி நூற்றுல பத்து பேர் கூட கிடையாது.
ஏன்னா இன்னொரு கேள்வியுமே வருது, அவரை இதுக்கப்புறம் வெளியே விட மாட்டாங்க, அவரை உள்ளேயே வச்சு ஏதோ பண்ண போறாங்கன்னு அவர் வக்கீல் தான் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நடந்துருமா?
இவர் கஞ்சா வச்சிருந்தா பொய் வழக்கு போட்டிருக்கீங்க, குற்றம் சாட்டப்பட்டவர் தான், ஓகே, அதை நிரூபிப்பாங்க. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அண்ணன் மகன் துரை தயாநிதி. அப்போ அவர் வந்து துரை தயாநிதி அவங்க அண்ணன் மகனை வந்து மெத்தபெட்டமைன் துரை தயாநிதினு சொல்லுவாங்களா? இப்போ நான் இதை பேசிட்டேன்னா என்னையை பிடிச்சி ஏன் இதில் மெத்தபெட்டமைன் வச்சு என்னையை கைது பண்ணுவான். இதில் ஃபெலிக்ஸை கைது பண்ணிருக்காங்களே, இப்போ இனிமேல் பார்த்த அத்தனை பேரும் ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்கன்னா ஒன்றரை லட்சம் பேரும் கைது பண்ணுவாங்களா?
நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
தூத்துக்குடியில் நடந்த லாக்அப் டெத்துக்கு வீராவேசமாக பேசினார் ஸ்டாலின். இதுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆட்சி பத்து வருஷம் ஆட்சியோட இதில் லாக்அப் டெத் அதிகம். என்ன செஞ்சிட்டாரு?
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
தொடர்ந்து ஒரு வாரமா savukku shankar அவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு நிறைய இஷ்யூக்கள் நிறைய ஊடகங்கள்ல போய்கிட்டு இருக்கு. இப்ப அடுத்த கட்டமா வந்து நேத்து அவர் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, அதுல கையில கட்டு போட்டிருக்காரு. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா வந்து அடிச்சு பத்து பேர், அவர் அவரோட வக்கீல் தான் வந்து சொல்லியிருந்தாரு, அவர் பத்து பேர் கொண்ட போலீஸ் கும்பல் வந்து அடிச்சு அவர் கையை உடைச்சிட்டாங்க, உடம்புல நிறைய இடங்கள்ல காயம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அடிபட்டிருந்தா எதுக்குங்க அவர் சுளுக்குக்குரிய பேண்டேடை கழுத்துல போட்டிருக்க போறாரு, அடிபட்டிருந்தா மாவு கட்டுல போட்டிருக்கணும்னு. நேத்து வந்த காட்சி பார்த்தா ஏதோ மாவு கட்டு போட்ட மாதிரி தான் தெரியுது. அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
இதுக்கு முன்னாடி இந்த ஏன் இதை ஏன் இப்போ இப்போ இஷ்யூ ஆக்குவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி காவல் நிலையத்தில் இதே மாதிரியா லாக்அப் டெத் நடந்திருக்குது, கை கால் முறி முறி முறிச்சிருக்காங்க, திருடுனாங்கன்னா திரு சின்ன சின்ன பெட்டி கேஸ்லலாம் வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் பிடிச்சா பா க பாத்ரூமில் வலிக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லி வைக்கும்போது சோசியல் மீடியாவில் அதை வந்து மீம் கிரியேட் பண்ணிவிட்டு அதை வச்சு கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போலீஸ் புரூட்டாலிட்டியை ஒரு ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. எல்லாத்துக்கும் சட்டம் இருக்குது, சட்டத்தின் மீது தான் தண்டிக்க முடியும், சட்டத்தின் மீது தான் விசாரிக்க முடியும். அப்போ அதை நம்ம நமக்கு தெரியாத ஒருத்தன் எங்கேயோ ஒரு பையன் ஒரு தப்பு பண்ணான், அவன் எந்த தப்பு பண்ணாலும் நீதிமன்றத்தில் நிறுத்தி சட்டத்தின் மீது தான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கான்ஸ்டியூஷன்லேருந்து ஐபிசி, சிஆர்பிசி எல்லா சட்டங்களும் அதுக்கு தான் ஏற்றப்படுது. ஒரு ஜனநாயக நாடுங்கிறது சட்டத்தின் ஆட்சியாக நடக்கணும். எல்லாருமே எதால தண்டிக்கப்படணும்னா பிஃபோர் the லா, சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படணும். ஆனால் அன்னைக்கு நாம நமக்கு பிடிச்சவன் பிடிக்காதவனெல்லாம் போலீஸ் அடிக்கும் போது அதை கேலி பேசி இது பண்ணதுனால நமக்கு பிடிச்சவனே அடிப்பான். அப்போ போலீஸ் புருட்டாலிட்டியை ஏற்றுக்கொண்டிருக்கும் மதம் இந்த மக்கள் என்கவுண்டர் நம்ம ஆதரிக்கிறோம், ரவுடியை நம்ம சுட்டு கொண்டுன்னு நினைக்கிறோம். ஒரு ரேபிஸ்ட், ஒரு பாலியல் வன்முறையாளர்களை நம்ம உடனே பிடிச்சவனே தூக்கில போட்டுன்னு சொல்றோம். அப்படிலாம் எளிமையா அப்படி பண்ணக்கூடாது. அது அதுக்கான அது அந்த மன்னராட்சி காலத்திலிருந்து நம்ம மக்களாட்சி காலத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத நீதிமன்றத்துல இருந்து பள்ளிக்கூடங்கள் வரைக்கும் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்காம விட்டது தான் இது. அப்ப இவர் இவர் மேல அடிச்சிருக்காங்க. அதை அடிச்சது வந்து சிறை கண்காணிப்பாளர் செந்தில்நாதன். இவர் ஏற்கனவே புழல்ல அது மாதிரியா நடந்து அடிச்சிருக்காங்க.
இல்ல, அடிச்சுதான் செஞ்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. இல்ல, அவர் அவ்வளவு பெரிய பேச்சாளர், யூடியூப்ல கிங்னு சொல்லலாம். யூடியூப் சரௌண்டிங்ல பார்த்தா யாரு ஃபர்ஸ்ட்னு பார்த்தா திரு savukku shankar அவர்கள் தான். அவரை உள்ள அடிக்க விடுவாங்களா? முதல்ல என்னோட கேள்வி, ஒரு விஐபி ஐ மீன் அரசு போலீஸ் புடிச்சிட்டு போறாங்க, அவர் ஒரு பெரிய ஆளு, அவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு, அவர் எப்படி உள்ள வச்சு போலீஸ் அடிக்க அடிப்பாங்க?
கைது பண்ணும்போது அவங்க தேனியிலிருந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி கூட்டு வரும்போது ஒரு விபத்து நடக்குது.
ஆமா,
அந்த விபத்துல கை அடிபட்டு இருந்தா அப்பவுமே கை அடிபட்டு தான் காட்டி வந்துக்கணும்.
ஓகே
அப்போ இல்லை. திரும்ப சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மாவு கட்டோட கையில வந்து காயத்தோட வராரு. அவரே திரும்ப நேற்று சொல்லியிருக்காரு, என்னை செந்தில்நாதன் அடிச்சாருன்னு. இதே செந்தில்நாதன் புழல் சிறையில இருக்கும்போது இதே மாதிரி அடிச்சு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட ஆளு.
ஓகே.
ஸோ போ போலீஸ் புரூட்டாலிட்டியை நம்ம நம்ம ஒத்துக்கிட்டோம். ப பல பேர் என்கவுண்டர் பண்ணும்போது ஒரு ரவுடியை கொன்னாலும் நம்ம வந்து அதை கேட்கணும். ஏன் கேட்கணும்னு நமக்கு பிடிக்காதவனை அடித்தாலோ கொன்னாலோ நம்ம ஏற்றுக்கிட்டோம்ல, ஏற்றுக்கிட்டதால நமக்கு நமக்கு தெரிஞ்சவனை பிடி பிடிச்சவனை அவன் என்னனாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று இதை போய்
இப்ப சில விஷயங்கள் நம்ம ஏத்துக்கிட்டனால இதையும் நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
இதை ஏற்றுக்கணும். இதை அதாவது தப்பு தப்பு
தட்டி கேட்கணும். நீ ஏன் அப்ப தட்டி கேட்கல, இப்ப நம்மள புடிச்சவங்களை பண்ணும்போது நீ ஏன் இப்ப வந்து தட்டி கேக்குற, இப்ப கேக்குற, எப்பவுமே கேட்கணும்னு சொல்றீங்க.
ஆமா எப்பவுமே கேட்கணும்னு எப்பவுமே கேட்கணும்.
ஓகே.
வாக்கு செலுத்துவோம், வரி செலுத்துவோம், இந்த சட்டத்தை இந்த நாட்டில் இயற்றப்படுகிற சட்டத்தை மதித்து நடக்குவோம் அப்படின்னா நாம் அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும். இதுல ஊடகத்துறையில இருக்கிறவங்க அத்தனை பேரும் சப்போர்ட் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு அவனுக்கு நாளைக்கு எனக்கு. காவல்துறைக்கு அடிக்கிற அதிகாரம் இல்லை. இப்ப savukku shankar பேட்டியில காணொலியா விட்டுருக்காரு, இந்த மாதிரியா என்னைய வந்து செந்தில்நாதன் அடிச்சாரு, நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு. இப்ப இதை நீதிமன்றத்தில் சொன்னாலும் நீதிபதிகள் என்ன செய்வாங்க? நீதிமன்றத்தில் உங்களை அடிச்சாங்களான்னு கேட்டா ஆமா அடிச்சாங்கன்னு சொன்னா ஓகே, ஒரு நாள் காவல் இருங்க. அந்த அடிச்சதுக்கு ஏன்னு கூப்பிட்டு தண்டிக்கிற கண்டிக்கிற நீதிபதி நூத்துல பத்து பேர் கூட கிடையாது.
ஓ, இல்லைன்னு சொல்றீங்க.
அடிச்சா அடிச்சாங்க என்னைய தான் அடிச்சாங்கன்னு சொன்னாலும் குற்றச்சாட்டு குற்றம் சாட்டப்பட்டவன் இந்த ப்ரொசீஜர் அப்படிதான்.
ஏன் அப்படி அப்படி பண்றாங்க? ஏன் நீதிபதிகள் அப்படி இருக்காங்க?
இப்ப தமிழ்நாட்டின் மக்கள் தொகை வந்து
சரி, இது மாறுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
இது அடிப்படையிலேருந்தே தப்பா இருக்குது. கான்ஸ்டியூஷன்ல எப்படி இருக்குது?
ஓகே,
கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு இயற்றும் போது வில்லியம்ஸ் ஒருத்தர் மலேசியா கான்ஸ்டியூஷன்ல கான்ட்ரிபியூட் பண்ணவர். அவர் சொல்றாரு, இந்தியர்கள் அரசியல் நிர்ணய சட்டத்தின் மூலமாக திறந்த வெளி சிறைச்சாலையை உருவாக்குறாங்கன்னு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, பிரிவு இருபத்தொன்னு சொல்லுதுன்னா, இந்திய குடிமகனின் சுதந்திரத்துக்கும் உயிருக்கும் சட்டப்படி இல்லாமல் வேற எதன்படியும் அவனுக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடாதுங்குது. அப்ப என்ன பண்றாங்க, ஓ சட்டப்படி இவனை பண்ண முடியாதுன்னா அப்ப சட்டத்தை ஒண்ணு போட்டுருவோம்.
கண்டிப்பா.
அப்படித்தான் மிஸ்ஸா வந்துச்சு, தடா வந்துச்சு, போடா வந்துச்சு, எல்லா சட்டமும் வருது. அப்ப மக்களை பயமுறுத்தணும், அச்சத்துல வச்சிருக்கணும், யாரையாச்சும் பிடிக்காதவன் அரசியல்
இதனால வந்து காவலர், ஐ மீன் போலீஸ் அவங்களோட பேரெல்லாம் கெட்டு போகுது இல்ல?
எப்பவுமே கெட்டுதான் இருக்குது. இவங்க தான் சொல்றாங்க காவல்துறை உன் நண்பன்னு. ஆனா ஒரு ஒரு சாதாரண ஒரு பிசிஏவோ இல்லாட்டி எஸ்பிஏவோ அண்ணன் சொன்னாலோ அண்ணன் சொன்னாலோ வேற ஏதாச்சும் சொன்னாலோ ஒவ்வொரு முறை சொல்லி கூப்பிட்டாலோ வாங்கன்னு பேர் சொல்லி கூப்பிட்டாலோ அவன் வந்து இன்னும் சாவுன்னு கூப்பிட மாட்டியா, ஐயான்னு கூப்பிட மாட்டியாங்க. அப்ப நமக்கு வேலை பார்க்கறவன், நம்ம நம்ம தான் சம்பளம் கொடுக்குறோம், நம்ம வரி கட்டுறோம், நமக்கு வேலை பார்க்குற வேலையாவது தான் அதிகாரி. அதிகாரிமா ஜனநாயக நாட்டில் எவன் அதிகாரி? எவனுக்கு அதிகாரம் இருக்கு? யாருக்கும் அதிகாரம் கிடையாது, மக்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு.
சரி, ஓகே. இந்த பிரச்சனை தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அவரும் நேத்து வந்து பிரஸ் மீட்ல நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டாரு. மறுபடி மறுபடி அவர் மேல வழக்கு போட்டுட்டே இருக்காங்க. இந்த வழக்கு அந்த வழக்கு தொடர்ந்து வழக்குகள் போயிட்டே இருக்கு. வழக்குகள் ஏன் தொடர்ந்து அவர் மேல போட்டுட்டே இருக்காங்க?
அதாவது அரசை விமர்சிச்சு விமர்சிச்சுக்கிட்டே வராது.
ஏன்னா இன்னொரு கேள்வியுமே வருது, அவரை இதுக்கப்புறம் வெளியே விட மாட்டாங்க, அவரை உள்ளேயே வச்சு ஏதோ பண்ண போறாங்கன்னு அவர் வக்கீல் தான் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நடந்துருமா?
இல்லை, இது இது வந்து காவல்துறையில் இருக்கிறவங்க ஸ்கிரிப்ட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த மே மாதம் வந்து நீதிமன்றங்கள் ஒரு மாத காலம் விடுமுறை காலம்.
விடுமுறை. ஆமா.
அப்போ பேசிட்டு வரதை பார்த்துக்கிட்டே வராங்க. பார்த்துட்டு வந்தோடனே அரசை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் இவங்க அமைதியாக இருக்காங்க, ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
அப்போ ஒரு காவல்துறை அதிகாரியை பற்றி, பெண்களை பற்றி அவர் தவறாக சொல்றாரு. அது ஆதாரம் ஆதாரம் இல்லாமல் பேசுறாங்க.
இல்ல, அது தவறு தானே.
அல்ல, அதுக்கு அவங்க தண்டிக்கட்டும்.
இல்ல, அது தவறு தானே. பெண்களை பத்தி தவறா பேசுறது தவறு தானே.
அவர் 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 பேசுறது தப்பு,
ஒரு அதிகாரத்துல இருக்கிற ஒரு இடத்துல பெண்கள் வேலை பாக்குறதே கஷ்டங்க.
தவறுதான். அது அந்த அந்த தவறுக்கு அவர் தண்டனை அனுபவிக்கட்டும்.
ஆஹ்
அது யாரையுமே மாத்தி சொல்ல மாட்டாங்க.
மாத்தி சொல்ல மாட்டாங்க.
அதுக்கு சட்டம் இருக்குது, சட்டப்படி பண்ணட்டும். அதற்கும் கூட தன் மனைவியை தப்பா பேசிட்டாங்கிறதுக்காகவே காவல்துறையா இருக்க ஒருத்தனை அடிக்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஃபாலோ பண்ணணும், அவனும் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், நான் மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாதுல்ல. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அப்ப அந்த வழக்குல போட்டா என்ன விஷயம் பேசினா அரசை விமர்சித்ததெல்லாம் போகும்னால அவன் மேல கஞ்சா வழக்கு போவாங்க. ரெண்டு கிலோ கஞ்சா, ஆறு கிலோ கஞ்சா, டிரைவர் எல்லாரும் பிடிக்கிறாங்க. அப்ப கஞ்சா வழக்கு வச்சு கொச்சைப்படுத்துவது. தினகரன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி போட்டிருக்கான், யூடியூப்பர் கஞ்சா சாங்கர் அப்படின்னு. இப்போ அந்த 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 கேரக்டர் அசாசினேட் பண் பண்ணுறதுங்கிறது உளவியலா. இப்போ அவருக்கு மனைவி மக மகள் அப்படி இல்லை அம்மா மட்டும் இருக்குவாங்கனால பிரச்சனை இல்லை இருக்காங்க, அம்மா மட்டும் இருக்குவாங்க.
இல்ல, வீடுக்கெல்லாம் ரெய்ட் பண்ண போயிருக்காங்க.
அதனால் இப்போ இப்போ ஒரு குடும்பம் வச்சுக்கோங்களேன், அது உளவியலாக எவ்வளோ தூரத்துக்கு தாக்கல் தாக்கம் ஏற்பட்டும். இப்போ கஞ்சா அடுத்தடுத்து இனிமேல் வந்தால் சவுக்கு சங்கம்னு சொல்ல மாட்டாங்க, கஞ்சா சங்கம்னு சொல்லுவாங்கன்னு ஒரு உளவியலா. இது எல்லாமே இது மாதிரியா இதுக்கு பேர் தான் பாசிசம்.
அவர் பேரை மாத்துறதுக்கான பிளானிங். ஓ,
ஒருத்தனை கைது பண்ணி கஞ்சா வழக்கு வச்சு, கஞ்சா ஓகே, ஒருவேளை கஞ்சா வச்சிருந்தானா அவன் அந்த கஞ்சா எப்படி வந்துச்சு? தமிழ்நாடு முழுக்க கஞ்சாவை பிடிக்கும், மெத்தப்பட்ட மீன் பிடிச்சாங்க. இது ஸ்டாலின் கேட்கணும், போலீஸ் மினிஸ்டர் அவர் தானே. சரி, அழகி அழகி
சரி, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இது ஃபுல்லா வந்து திமுகவோட திட்டமிட்ட சதி, திட்டமிட்டு தான் சங்கரை உள்ள வச்சு இவ்வளவு தூரத்துக்கு துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, இதை யாருமே கேட்க மாட்டாங்க, மேல மேல வழக்கு போட்டுட்டே இருக்காங்க, சங்கர் பேரை நாசப்படுத்துறாங்க, சவுக்கு சங்கருங்கிற பேரை கஞ்சா சங்கரா மாத்துறாங்க அப்படிங்கிற நிறைய பேர் கேள்வி கேள்வி கேட்கறவங்க கேட்டுட்டே தான் இருக்காங்க.
ஆமா ஆமா
அதை தொடர்ந்து அவரோட நண்பர் red pix felix அவர்களை பிடிச்சிருக்கிறாங்க, அவர் வீட்டுக்கும் ரெய்ட் போயிருக்கிறாங்க, அவங்க மனைவி உள்ள விடல, நீங்களா யாரு எப்படி உள்ள வரலாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
கஞ்சா சங்கறதுக்கு நான் சொல்றேன், இவர் கஞ்சா வச்சிருந்தா பொய் வழக்கு போட்டிருக்கீங்க, குற்றம் சாட்டப்பட்டவர் தான், ஓகே, அதை நிரூபிப்பாங்க. இப்போ இவர் கஞ்சா சங்கம்னா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அண்ணன் மகன் துரை தயாநிதி வேலூர்ல அப்போலோல இருந்தாரு, இப்போ வேலூர்ல இருக்காரு, நாலு மாசம் ஆகுது. அவர் எதனால போனாருங்கிற விஷயத்தை யாராச்சும் அப்போ அவர் வந்து துரை தயாநிதி அவங்க அண்ணன் மகனை வந்து மெத்தபெட்டமைன் துரை தயாநிதினு சொல்லுவாங்களா?
சோ அவர் அதனாலதான் அவர் போனாரா?
இருக்குமா? என்ன காரணம் சொல்லுங்க? விபத்து நடக்கல, ஸ்ட்ரோக் ஆகுது. அப்ப அந்த அந்த விஷயத்த அந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேசுவாங்களா? இப்ப நான் இதை பேசிட்டேன்னா என்னைய பிடிச்சு ஏன் இதுல மெத்தபெட்டமைன் வச்சு என்னைய கைது பண்ணுவான். இதுக்கு பேரு நான் சவுக்கு சங்கருக்கா பேச வரல. இது மாதிரி அரசை விமர்சிச்சால் ஒரு குற்றத்தை, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, பேச்சுரிமை இருக்குது, நான் பேசுறேன், நான் நான் ஓட்டு போட்டிருக்கேன், நான் வரி கட்டுறேன், நான் நான் இந்த ஆமா ஆமா நான் எனக்கு சந்தேகம் வருது, எனக்கு சந்தேகம் வருது, அரசை நோக்கி எழுப்புவேன்.
சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க, பேச்சு சுதந்திரம் கிடையாது, பேசினா கேஸ் போடுவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அது ஊடகம் இல்லையாவோ இல்லாட்டி என் சோசியல் மீடியாவில் என் என் ஃபேஸ்புக்லேயோ என் இன்ஸ்டாலேயோ போடுவேன். அதுக்கு அரசு விளக்கம் கொடுக்கணும், விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுக்காம நான் பேசுனதே தப்புனா இதுக்கு பேர் தான் பாசிசம். நீங்கள் எப்படி பிஜேபி எழுப்பி எதிர்ப்பீங்க? அவனும் கைது பண்ணுறான், அவன் தான் ப்ரூஃப் செக்கிங் முதல்ல கொண்டு வந்தான், நீ கொண்டு வர ப்ரூஃப் செக்கிங்னு. சோசியல் மீடியாவில் என்ன பேசினாலும் எப்படி ப்ரூஃப் செக் பண்ணுவேன்? அறிவியலே ஒரு அறிவியல் சயின்ஸ்லேயே ஒரு உண்மைன்னு ஒன்று கிடையாது. பூமி தட்டன்னு சொன்னா உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் பூமி தட்டன் தான் உண்மை. சயின்ஸே மாத்துது. பா பாலிடிக்ஸ்ல எப்படி எது உண்மைன்னு எப்படி கண்டுபிடிப்ப?
கரெக்ட்.
ஒரு புத்தகம் போட்டு அந்த புத்தகத்தில் ஆதாரம் இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ திராவிடம்னு சொல்ற கால்டுவெல் புத்தகம், அதுக்கு முன்னாடி எல்லிஸ் புத்தகம் எழுதியிருக்காரு, அதில் திராவிடமே இல்லை. திராவிடம்னா பயந்து ஓடிய கோழைகள்னு குமவில பட்டவரை மொத மொத திராவிடம்ங்கிற வேறையே கொண்டு வாங்க.
ம்
அப்போ அதை அதை ஒத்துக்குவியா? இப்போ நான் எழுதுனது என்ன என்ன செய்வான், திராவிடம்ங்கிறது கால்டுவெல் புத்தகத்தை சொல்லி என் ஃபேக்ட் செக்கில் என்னை கைது பண்ணுவேன். இப்போ பிஜேபி பாசிசம்னா நீ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்க, சோசியல் மீடியாவில் இப்போ எழுதுனதெல்லாம் கைது பண்ணுற.
ஓகே.
இப்போ இவங்க வந்து போலீஸ் புரூட்டாலிட்டியை தொடர்ச்சியாக இந்திய சமூகமே அங்கீகரிச்சிருக்குது. என்கவுண்டர் அங்கீகரிச்சிருக்கு, ரவுடியை கொல்லும் போது அங்கீகரிச்சு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அவனை கொல்லணும். இப்போ யாராச்சும் ஒரு ரேப் ரேப் நடந்துச்சுன்னா உடனே அவனை நடு ரோட்டில் வச்சு தூக்கில் போடணுங்க. அவன் செஞ்சானா செய்யலான்னு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் கேரளாவில் ஒரு ஆட்டோ டிரைவர் மெடிக்கல்
அப்ப அரசு என்ன ஆணை போடுதோ இதைத்தான் பண்ணணும், நீங்க அடிக்கணும், நீங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு அரசு என்ன சொல்லுதோ அதை போலீஸ்காரங்க பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
அடியாள் தானே அவங்க.
இவங்க அரசோட அடியாளு அப்படின்னு சொல்றீங்களா?
ஏன்னா தமிழ் ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டின் மக்கள் தொகை பத்து கோடி பேர். காவல்துறை எண்ணிக்கை ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்குள்ளே தான் வரும். ஒரு லட்சம் பேரை வச்சு இவங்க பத்து கோடி பேர் எப்படி எப்படி சட்டம் ஒழுங்கை வச்சு அமைதியாக ஆக்க முடியும்? பயம்தான். போலீஸ் அடிப்பான்னு. போலீஸ் அடிக்கணும்னு எந்த சட்டத்துலையும் இல்லை. யா
எங்க சார் இது எங்க போய் முடியும்? இதுக்கப்புறம் இந்த விஷயம் எதுல போய் முடியும்?
இது மொத்தமாகவே மாற்றணும். இது சிஸ்டமே இப்படி தான் இயங்கும். போலீஸ் அடித்தா நீதிபதியே கேட்க மாட்டான், கேட்க மாட்டான். அது அப்படித்தான் இருக்குது. ஆனாலும் பேசத்தான் செய்வான். ஏன்னா புரட்சி என்ற பெருங்கடலில் போராளிகள் சில துளிகள் தான். அஞ்சு பெர்சன்டேஜ் ஆள் தான் மொத்த சமூகத்துக்கும் சிந்திப்பான், அறிவாளியாக இருப்பாங்கிறது எல்லா உலகம் முழுக்க இருக்குது. அந்த அஞ்சு பேர் பேசித்தான் ஆகணும். அதை பற்றி பேசினா கைது பண்ணுவாலும் அத்தனை ஊடகமாக அதை பேசணும் பேசணும்.
கண்டிப்பா.
அப்படின்னா தான். இன்னொன்று, ஆக்டிவிஸ்டாக இருக்கவங்களை தாண்டி சாமானிய மக்கள் பேசுவாங்க, அதை தான் கவனிப்பான். இப்போ நான் நாங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் நாங்களும் பேசிட்டோம்னா இவங்க எப்பவுமே இதை பற்றி ஏதாச்சும் விஷயம் தான் பேசுவாங்கன்னு. ஆனால் சாமானியனா ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு சொமேட்டோவில் இருக்கவங்க, ஒரு குப்பை டிரைவர், இந்த மாதிரி ரோட்டு கடையில் இருக்கவங்க, அவங்களும்
இல்ல இப்ப எல்லாருமே இப்ப எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க அரசியல்.
இல்லை. இப்போ ஏன்
இப்ப இந்த விஷயம் வந்துட்டு உலக அளவுல பரவிருச்சு. ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும் savukku shankar.
சமூக வலைதளங்களோடைய வெற்றி அதுதான்.
இப்ப வந்துட்டு அதிகமா வந்துட்டு வீட்டுல இப்பெல்லாம் டிவி பாக்குறாங்கன்னு கேட்டா இல்ல, யூடியூப்பை தான் ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கு இந்த அரசியலை பத்தி என்ன பேசியிருக்காங்க, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, அரசியலுங்கிற விஷயத்த வந்து இப்ப எல்லாருமே திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, பேசவும் ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இன்னைக்கு savukku shankar அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு, அவர் இந்த மாதிரியான துன்புறுத்தல் நடந்திருக்குன்னு அவர் அட்வொகேட் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு இவ்வளவு பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இதுக்கு இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் இப்ப எல்லா மக்களுக்கும் சர்வசாதாரணமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, தெரிய ஆரம்பிச்சது மட்டும் சரி கிடையாது, இதை எல்லாரும் தட்டி கேட்கணும், உள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொன்னும் சொல்றீங்க, நீங்க கேட்டீங்கன்னா உங்களை புடிச்சிட்டு போயிருவாங்க, உங்களை உள்ள வச்சு உங்களையும் துன்புறுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்றீங்க. அப்ப மக்கள் பயப்பட தானே செய்வாங்க.
இப்போ இதில் ஃபெலிக்ஸை கைது பண்ணியிருக்காங்களே, இப்போ இந்த மாதிரி பார்த்த அத்தனை பேரும் ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்கன்னா ஒன்றரை லட்சம் பேரும் கைது பண்ணுவாங்களா?
ஆமா,
எத்தனை பேர் கைது பண்ண முடியும்? தமிழ்நாட்டில் இருபதாயிரம் பேரை கைது செஞ்சு சிறையில் அடிக்கிறதுக்கு சிறையில் முதல்ல இடம் இருந்தா
ஏன் தொடர்ந்து இப்ப savukku shankar அடுத்து ஃபெலிக்ஸ் அப்படி அப்படி இப்படி அடுத்து தொடர்ந்து போயிட்டே இருக்குமா? இது இதோட நிக்காதா?
நிர்வாகம் தெரியல, நிர்வாகத்திறனே இல்லை. நாங்கள் வந்தால் போன தடவை அந்த தூத்துக்குடியில் நடந்த லாக்அப் தட்டுக்கு வீராவேசமாக பேசினார் ஸ்டாலின். இதுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆட்சி பத்து வருஷம் ஆட்சியை விட இதில் லாக்அப் தட்டு அதிகம். என்ன செஞ்சிட்டாரு? அப்போ ஆட்சிக்கு
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா லாக்அப் டெத் எல்லாம் வந்துட்டு பிளான் பண்ணி இவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காவலர்கள் தான் அடி அடிக்கிறாங்க.
பிளான் பண்ணிங்கிறத தாண்டி
முழு ஃபோக்கஸும் வந்து காவலர்கள் மேல போகுது. இவன் அரசு ஆணையிடுது, காவலர்கள் பிளான் பண்ணி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி போகுது. எப்படியுமே வந்துட்டு ஒரு ஒரு ஜெய் ஜெயிலுக்குள்ள ஒரு கைதியை கொண்டு போறாங்கன்னா அவங்கள ஃபுல்லா செக் பண்ணாம, அவங்க வந்து டாக்டர் கிட்ட எந்த டாக்குமெண்ட்ரியும் கொடுக்காம உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால இந்த மாதிரி ஆயிருக்கலாம்ல, எப்படி நீங்க வந்து காவலர்கள் தான் அடிச்சு இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க?
இல்லை, கோடு வந்து கரெக்டாக இருக்குது, சட்டம் வந்து சரியாக இருக்குது. இப்படி தான் இப்படி தான் பண்ணணும் வைக்கணும்னு வலிமையான சட்டம், கடுமையான சட்டம் இல்லை, அது கடுமையாக தான் இருக்குது. அதை ப்ரொசீஜர் அதை ஃபாலோ பண்ணுற இதில் தான் இல்லை. இன்னொன்று, அரசு தான் அதை கொல்ல சொல்லணும் இல்லை, முதல்ல அதை தான் சார் திட்டவே கூடாது, மரியாதையாக நடத்தணும். ஒன்றும் இல்லை, இலங்கைக்கு போய், இலங்கை பக்கத்து நாடு, ரொம்ப வறுமையான நாடு தான், ரொம்ப கஷ்டப்படுது. அந்த நாட்டு நான் போயிருக்கேன்.
அங்கேயும் காவல்துறை, சிங்கள காவல்துறை, சிங்கள இருக்காங்க. நான் நம்ம அந்த தமிழ் சிங்களங்க அந்த இன முகனால இருந்துச்சு.
மாறுபாடு வேறுபாடு இருக்கும்.
ஆனால் நாங்கள் நான் நானும் நண்பரும் போகும்போது வழிமறிக்கிறாங்க, ஓட்டுநர் உரிமம் எல்லாம் கேட்கும்போது போயிட்டு வரும்போது மரியாதை சிருஷ்டி ஹாப்பி ஜேர்னின்னு சொல்கிறோம்.
ஓகே.
அது மாதிரியே லண்டனில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் குடும்பம், அந்த அக்கா சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்த குடிச்சிட்டு வந்திருக்காரு, மனைவி வந்து உள்ளே விடல. அது உடனே கதவை தட்டி சத்தம் போட்டோடனே காவல்துறைக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து காவல்துறை வந்து என்ன பிரச்சனை கேட்டோன்னே உள்ளே அவங்ககிட்ட பேசி பார்க்குறாங்க. நான் விடமாட்டேன்னு சொல்லி வச்சு அந்த பொண்ணு அந்த பொண்ணு இவ இவங்க காவல்துறை கூட்டு போய் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்க வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்து காலையில் ஒம்பது மணிக்கு வந்து எழுப்பி ஓகேவா, தலைவலிக்குதா, கோவம் போச்சா, இப்போ வாங்க வீட்டுக்குன்னு வீட்டில் வந்து விட்டுட்டாங்க. இதை வந்து இங்கே நினச்சி பார்க்க முடியுமா? காவல்துறைங்கிறது நண்பன்னா அப்படி இருப்பான். இங்கே சந்தேக கேஸில் தூக்கி உள்ளே போனவனே அவனை ஏதோ வழக்கல.
காவல்துறை
இப்போ அதான் சொல்ல அதான் சொல்ல வந்தேன், கேரளாவில் இப்போ கேரளாவில் இப்போ இந்த ப்ரொசீஜர் இந்த சிஸ்டம் தப்பாக, கேரளாவில் ஆட்டோ டிரைவர் ஒருத்தன் மெடிக்கலுக்கு போய் ஏதோ வாங்க போயிருக்கான்.
நண்பனா செயல்படலைங்கிறீங்க. ம்.
வாங்க போனவனே திருட்டு கேஸில் உள்ளே பிடிச்சிட்டாங்க. அவன் உள்ளே போயிட்டான். அவன் குடும்பம் நாசமாக போச்சு. நாலு நாலு அஞ்சு அஞ்சு வருஷம் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாலஞ்சு வருஷம் கேஸ் நடக்குது. கேஸ் நடந்ததுக்கப்புறம் திருவனந்தபுரத்தில் ஒருத்தன் பிடிக்க ஒருத்தன் பிடிக்க பிடிப்பவன் அவன் திருட்டு என்னன்னு பார்க்கும்போது அதே மெடிக்கலில் எடுத்ததை அவன் சொல்கிறான்.
ஓகே.
அந்த மெடிக்கல் ஷாப்பில் எடுத்ததை சொல்கிறான். இது நடந்தது ஆலப்புழா பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்பில்.
ம்.
இப்போ நாலு வருஷம் உள்ளே இருந்தானா அவனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வெளியில் வந்தால் அவன் அவன் வீடு போயிடுச்சு, அவன் ஆட்டோ போயிடுச்சு, அவன் குடும்பம் சின்னபனமாயிடுச்சு. ஏகப்பட்ட அந்த சமூகமாக நிறைய சமூக அளவில் நிறைய தாக்கம், பாதிக்கப்படுவான், வழக்கு போடுவான். வழக்கு போட்டால் அது ஒரு மூணு வருஷம் போகுது. சரியாக எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி மாதம் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். அவன் குற்றமே செய்யலை.
அப்ப நீங்க ஓகே, இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா அடிப்படையே மாத்தணும், எல்லா ரூல்ஸையும் மாத்தணும், எல்லாமே மாறினாதான் மாற்றம் வரும். இல்லைன்னா தொடர்ந்து இந்த மாதிரி புடிச்சிட்டு போவாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய பேரை நம்ம இழப்போம் அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க.
இங்கே இங்கே ஒரு பிரச்சனை என்னன்னா, உங்கள் மேலே குற்றம் செலுத்து செலுத்துது காவல்துறைங்கிறது அரசு தான். நீங்கள் எதிர்த்து போறீங்க. உங்க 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 இப்போ நான் பண்ண உதய வள்ளுவத்தவன் வெர்சஸ் தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசு இப்படிதான் ஆகும். இதில் என் மேலே ஒரு கஞ்சா வழக்கோ இல்லாட்டி கொலை வழக்கோ போட்டாங்கன்னா நான் கொலை பண்ணணும்னு நான் தான் போய் நிரூபிக்கணும். அவன் கொலை பண்ணுனான்னு நிரூபிப்பான், நான் பண்ணலைன்னு நிரூபிக்கணும். அவன் பண்ணுனான்னு நிரூபிக்கலே இல்லைன்னா, நான் பண்ணலைன்னு நிரூபிக்காத வரைக்கும் நான் குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவன், நான் சிறைக்குள்ளே இருக்கணும்.
குற்றவாளி
இந்த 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 சிஸ்டத்தை எப்படி பார்ப்பீங்க?
கண்டிப்பா.
பொய் வழக்கு போட்டால் அப்போ பொய் வழக்கு போட்டால் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்வான். குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு வழக்கு நடக்குமா? அது அஞ்சு வருஷம் நடக்கும். கடைசியில் இந்த சாட்சின்னு இருக்கா, அதை எல்லாத்தையும் பிறல் சாட்சின்னு மாற்றுவாங்க. என் கூட பிறந்த தம்பி ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்கள் ஊரில் இருக்க அந்த செல்போன் டவர் மேலே ஏறி ரெண்டு பசங்க கைதாகிறாங்க. கேட்டு கிடையாது, வாட்ச்மேன் கிடையாது. ஆனால் எழுதுவான், வாட்ச்மேனை அசிங்கமாக திட்டி தேவடியான் மகனே, இந்த வார்த்தையை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. அப்படி சொல்லி நெஞ்சில் ஏறி மிதித்து அதுக்கப்புறம் மேலே ஏறி உன்னை கொன்னுடுவான்டா, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மேக்ஸிமம் இவங்கெல்லாம் சினிமா டைரக்ட் டைரக்ஷன் பண்ணி போயிடலாம். இந்த மாதிரி எழுதுற ஆள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் டெலிகிராஃப் ஆக்ட், அது அந்த வெம்பக்கோட்டைங்கிற ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு தெரியாது.
நான் சட்டம் படித்தேன், எனக்கே தெரியல. நான் உட்காந்து தேடி பார்க்கறேன். இந்த வழக்கை போட்டு வைக்கிறோம். அஞ்சு வருஷம் கேஸ் நடக்குது. பிவல் மூணு சாட்சி, மூணு சாட்சியும் பிவல் சாட்சி. ஏன்னா வாட்சிமேனு ஒருத்தன் கிடையாது, அவன் பிவல் சாட்சி. இப்போ பிவல் சாட்சி வச்சு வெளியே விட்டுருவான். இப்போ பதினஞ்சு நாள் ரிமாண்டு, அஞ்சு வருஷம் கேஸ் வந்துச்சுல, அதுக்கு அவனுக்கு அவனுக்கு அவனுக்கான நஷ்ட ஈடு அந்த இன்ஸ்பெக்டர் தான் பொறுப்பானா. இப்போ அவன் மேலே தண்டனை வேணும்னா நான் திரும்ப கோர்ட்டில் நிரூபணமாயிருக்கு, சாட்சிலாம் பிவல் சாட்சி விடுதலை செய்வாங்க, தண்டனை காலம் அனுபவிக்கல. ஆனால் ஏன்டா அப்படி பொய் வழக்கு போட்டுன்னு இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு நீதிபதி கேட்க முடிஞ்சா இந்த இந்த இது நடக்காது. இந்த மாதிரி சிஸ்டமே தப்பாக தான் இருக்குது. இதில் இப்படி இருந்தால் தப் நம்மளை மேலே அரசு வந்து அச்சுறுத்தும், ஜனநாயக படுகொலை நடக்கும். ஆனாலும் நாம் பேசுகிற வரைக்கும் இந்த உலகம் செவிடாக தான் இருக்கும், செவிடாக தான் இருக்கும்.
ஆனா பேசுறத பேசிட்டே இருப்போம்.
உறக்க பேசிதான் ஆகணும்.
ஓகே
கா ஸ்டாலினுக்கு ஆட்சி நடத்த தெரியல, ஸ்டாலின் பொய் பேசுவாரு, பொய் பேசி ஆட்சிக்கு வந்திருக்காருன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லணும். இதை நான் அவர் தத்தின்னு சொல்றாங்க, அவர் பொம்மை முதல்வர் சொல்றாங்க. உண்மையிலே தான், நான் சொல்லலை, அவன் அப்பாவே கோலவியத்தில் எழுதியிருக்காரு. பயனின் சொல் பாராட்டு வானை மகனெனல் மக்கட் பதறி எனல்கள். நானாச்சும் தத்தி, நாங்களாச்சும் தத்திங்க, அவர் பதறுங்கள், குப்பங்கள். பொய்யை சொல்லி ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக எனக்கு பொய் சொல்லி வரவன மக்க மகன் மக்கள்னு சொல்லாத, அவன் மக்களே குப்பை அப்படின்னு நான் சொல்ல. கருணாநிதி தான் கோலோவியத்தில் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு குப்பையான ஒரு நிர்வாகத்தை அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் சவல புள்ளையா வளர்த்துட்டாங்க.
ஓகே
போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்கார ஏன் பயப்பில்லை? போலீஸ் மினிஸ்டர் சரியில்லை, கேட்க மாட்டான்.
கண்டிப்பா.
இல்லாட்டி கள்ளச்சாராயம் காய்ச்சனுக்கு எவனாச்சும் அது எவ்வளோ பெரிய சிஸ்டம் ஃபெயிலியர், பத்து லட்ச ரூபா கொடுப்பானா? எவனோ ஒருத்தன் மாற்றுத்திறனாளி உலக கோப்பை கிரிக்கெட் ஜெயிச்சிட்டேன்னு வந்து எத்தனை போட்டோக்களை தாண்டி உள்ளே போய் போட்டோ எடுத்துட்டு வாவான். அப்படி அந்த மாற்றுத்திறனாளி கேப்டன் யாருன்னா அவர் மதுரைக்காரர், அவர் பேர் சிவா, எனக்கு நல்லா தெரியும். மதுரை மதுரை நான் மதுரை மதுரைக்காரர். அவருக்கு அண்ணன் சிவகார்த்திகேயன் தான் ஸ்பான்சர், எனக்கு அவங்க நல்லா பழக்கம். ஆனால் வந்தவன் புதுக்கோட்டையோ சிவகங்கையோ ராமநாதபுரம் மாவட்டத்தினாங்க, அவன் போய் எடுக்குவான். அப்போ எதுவுமே தெரியல, யாருனாலும் ஈஸியாக பண்ணலாம். அப்படித்தான் ஜாபர் சாதிக்குள்ளே போனது.
ஓகே
இவங்க எதை பற்றியுமே கவலைப்படுறதில்லை, அதான் நிர்வாகம் பண்ண தெரியல.
ஓகே, அப்ப வந்து மாற்றம் வரணும்ங்கிறீங்க.
மாற்றம் இப்போ இந்த கிராமங்கள் வரைக்கும் போயிடுச்சு.
ம்
கருணாநிதி மகன், நான் எப்போ பார்த்தாலும் கருணாநிதி மகன் கருணாநிதி மகன் சொல்லி ஓட்டு கேட்டாரு. ஆனால் இனிமேல் அதை எப்படி வைப்பாங்க? கருணாநிதி போயிட்டு அதிலப்பா நீ மகன் மகன் நடந்துக்க மாட்டேங்க அப்படின்னு தான் இருக்கும்.
கண்டிப்பா இத பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.